மாங்காட்டில் யூடியூப் பார்த்து 3 ஆண்டுகளாக செயின் பறிப்பில் ஈடுபட்டு வந்த பட்டதாரி இளைஞர் போலீசில் சிக்கியிருக்கிறார். பகலில் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்துவிட்டு இரவில் செயின் பறிப்பில் ஈடுபட்டு வந்தவர் 3 ஆண்டுகளுக்கு பிறகு போலீசில் சிக்கியது எப்படி?
3 ஆண்டுகளில் 10க்கும் மேற்பட்ட செயின் பறிப்பு சம்பவங்களை அரங்கேற்றி பெண்களை அச்சுறுத்தி வந்த இளைஞர் பகலில் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்துவிட்டு இரவில் செயின் பறிப்பில் ஈடுபட்டு வந்தவர் 3 ஆண்டுகளுக்கு பிறகு போலீசில் சிக்கியது எப்படி? கடந்த மாதம் சென்னை அருகே மாங்காட்டில் கணவருடன் பைக்கில் சென்ற மனைவியின் கழுத்திலிருந்து 8 பவுன் தங்கச் செயினை பின்னால் பைக்கில் வந்த மர்ம நபர் பறித்துச் சென்றார். செயின் அறுந்து கிழித்ததில் பெண்ணின் கழுத்தில் காயம் ஏற்பட்டதோடு கணவன் மனைவி இருவரும் கடும் வேதனைக்கு உள்ளாகினர். இது தொடர்பான புகாரில் 350க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்களின் காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் செயின் பறிப்பில் ஈடுபட்ட பட்டாபிராம் கரிமேடு பகுதியைச் சேர்ந்த குணசேகரனை கைது செய்தனர். காவல் நிலையத்தில் வைத்து விசாரித்ததில் குணசேகரனால் அரங்கேறிய செயின் பறிப்பு சம்பவம் முதல் முறை இல்லை என்றும் 33 வயதான குணசேகரனுக்கு காதல் திருமணம் நடந்து ஒரு குழந்தை உள்ளதென்றும் தெரிய வந்தது. வானகரத்தில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்த இவர் கடன் வாங்கி வீட்டை கட்டியுள்ளார். வாங்கும் சம்பளம் போதவில்லை என்று நினைத்தவர் கொடூர புத்தியோடு செயின் பறிப்பில் ஈடுபடத் தொடங்கியிருக்கிறார். போலீசாரிடம் சிக்காமல் செயின் பறிப்பில் ஈடுபடுவது எப்படி, பறித்த செயினை பணமாக மாற்றுவது எப்படி என்று யூடியூபில் வீடியோ பார்த்து பயிற்சி எடுத்துள்ளார். 2021 தொடங்கி ஆவடி, மாங்காடு என 10க்கும் மேற்பட்ட இடங்களில் தொடர் செயின் பறிப்பு சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளார். வேலையை முடித்துவிட்டு வீட்டிற்கு செல்லும் நேரத்தில் செயின் பறிப்பில் ஈடுபடுவதும் போலீசாரிடம் சிக்காமல் இருப்பதற்காக நம்பர் பிளேட்டை மறைத்து வாகனத்தை ஓட்டியதும் தெரிய வந்தது. பறித்த செயின்களை விற்று கடனை அடைத்தவர் எந்தவித பதட்டமும் இல்லாமல் தான் செய்தது தவறுதான், என்றாவது ஒரு நாள் போலீசாரிடம் சிக்கிக்கொள்வேன் என்று தெரிந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டதாக வாக்குமூலம் கொடுத்துள்ளார். மிகவும் வசதியான குடும்பத்தில் பிறந்து நன்றாக படித்து வேலையில் இருந்த குணசேகரன் வீட்டுக்கடனை அடைக்க கொடூரமாக செயின் பறிப்பில் ஈடுபட்டு சிக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.